திருமண மலர்கள் தருவாயா.
கல்லூரியின் இடைவேளை மணி அடித்ததுமே வண்ணப் பொடிகளின் சிதறலாக மாணவிகள் சிதறினார்கள். நளினாவும் புத்தகங்களை எடுத்துக் கொண்டு கிளம்பினாள். என்ன டிபன் கொண்டு வரலையா? சக மாணவி கோதாதான் கேட்டாள். ஷூ என்று சூள் கொட்டிய நளினா இல்லப்பா கொண்டு வரல என்றாள். என்னப்பா டல்லடிக்கிற என்றாள் கோதா. ஒன்றுமில்லப்பா, என்னை விடு, எனக்கு தனியாக இருக்கணும். தனியாக இருக்கணும்னா ஏதோ காரணம் இருக்குப்பா என்றவள் மரத்தடியில் நளினாவை பிடித்து இழுத்து அமர்த்தினாள். இட்லி கொண்டு வந்திருக்கேன், ரெண்டு எடுத்துக்கப்பா என்றாள் Godha. Leave me alone please Godha என்றாள் நளினா. ஏய், என்னவோ விஷயம் இருக்குது. எனதுள்ளம் இன்றென்னவோ தனிமையில் இயங்குதடி என்று பாடினாள் கோதா. சும்மா இருக்க மாட்ட? சும்மா இருக்க விடாம உன்னை வம்பு பண்ணி பண்ணினாரே அவர் யாருன்னு சொல்லு, நான் சும்மா இருக்கேன். அடிபட்டது போல் பார்த்தாள் நளினா. என்ன சொல்கிறப்பா நீ? சொரைக்காக்கு உப்பில்லைன்னு என்று கலீரென சிரித்த கோதா உன் மூஞ்சியே சொல்லுதேப்பா, நீ என்னமோ தப்பு பண்ணியிருக்கேன்னு என்றாள். சுரீரென்று கோபம் பொத்து கொண்டு வந்தது நளினாவுக்கு. நான் தப்பு பண்ணேன்னு யார் சொன்னாங்க என்று சீறினாள். யார் சொன்னாங்களோ என்னமோ தெரியாது, நீ தானே இன்னைக்கு நம்ம காலேஜ் ஹீரோயின். வகுப்பறையில் தன்னுடன் படிக்கும் மாணவிகள் நமட்டு சிரிப்பு சிரித்த காரணத்தை இப்பொழுதுதான் புரிந்து கொண்டாள். ஒற்றை விரலை ஆட்டி குறும்பு சிரிப்புடன் வந்தாள் வசந்தி. ஓரக்கண்ணால் பார்த்து சிரித்தாள் கல்பனா. இதழ் பிரியாமல் பாராதவளைப் போல நடித்த சித்ரா, என்ன விஷயம்னு சொல்லு கோதா. விஷயத்தை நீ தான் சொல்லணும். அம்மாவையும் அப்பாவையும் ஊருக்கு அனுப்பிச்சிட்டு பட்ட பகல்ல காதல் பாடம் நடத்தின அந்த மஜ்னு யாருன்னு நீ தான் சொல்லணும் என்றாள் கோதா கண்களை சிமிட்டியபடி. ஓ, அரவிந்தனுடன் நேற்று முன்தினம் அவள் தனியாக இருந்தது எப்படி இவர்களுக்கு தெரிந்தது? கண்கள் சிவக்க கன்னம் விரிய கோதாவை பார்த்தாள் நளினா. கோபத்தில் நெஞ்சங்கள் ஏறி இறங்கின. That's my personal matter என்றாள் படபடப்பாக. கோவிச்சுக்காதே, உன்னோட பர்சனல் மேட்டர் தான் காலேஜில் ஓப்பன் மேட்டர்னு உனக்கு தெரியாதா? மற்றவங்க ரகசியங்களை இப்படி தானே அலசி ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். தனக்குன்னு வரப்போ ஏன் கோபம் வருது? டேக் it ஈஸிப்பா. அந்த அம்பிகாவதி யாருன்னு சொல்லிடுப்பா. உண்மை கசக்கத்தான் செய்தது நளினாவுக்கு. ராதிகா காதலிக்கிறாள் என்பது தெரிந்ததும் எப்படியெல்லாம் அவளை அள வைத்தாள் நளினா. அதில் நளினாதான் முன்னாடி நின்றாள். காதல் என்பது அந்த கணத்தில் நளினாவுக்கு வேடிக்கையான உணர்ச்சி. பழைய நினைவுகள் கண்முன் தோன்றியது. டி ராது, அப்புறம் என்ன பேசுனீங்க? அவரு உன்னை புகழ்ந்தாரா என்று மீனா தூண்டி கொடுக்க இப்போ நீ அவன்னு சொல்வியா அவர்னு சொல்வியா என்று நளினா தொடர்ந்து கேட்டாள். இப்படியெல்லாம் கேட்காதே, டே சந்தர்னு கூப்பிடுவா என்று வாயாடி பத்மா பதில் சொன்னாள். அதிகப்படியாக அந்தரங்கத்தை தூண்டி கேட்க கேட்க ராதிகா அழுதே விட்டாள். இது மட்டுமா? புவனாவிற்கு வந்த லெட்டரை பிரித்து அவள் எதிரிலேயே படித்து வரிக்கு வரி வியாக்கியானம் செய்ததும் உண்மை. புவனா கல்யாணமானவள். பேசிய தொகையை அவள் அப்பா கொடுக்காததால் மாமியார் இரக்கமே இல்லாமல் அவளை அப்பா வீட்டில் விட்டுவிட்டாள். கணவன் ஒரு வாயில்லா பூச்சி. கடிதத்தின் மூலம் தன் இரக்கத்தை கொட்டினான். இது போதாதா இந்த வாள்களுக்கு? கண்ணியம் கட்டுப்பாடு எல்லாவற்றையும் பறக்க விட்டுவிட்டு புவனாவின் கணவனின் தாபங்களை கூட்டம் போட்டு விமர்சனம் செய்தார்கள். இதிலெல்லாம் நளினாதான் முதலிடம் வகித்தாள். என்ன இருந்தாலும் உன் கணவனுக்கு முதுகெலும்பு இருக்கணும்பா என்று நொடிப்பாள். நீயா இருந்தா என்ன செய்வ என்று வனிதா கேட்க, மாமியாருக்கு ஒரு செய்தி, இதை மதிச்சு நடந்தா மரியாதைன்னு பாடி பாடி துரத்துவேன் என்றாள் நளினா. இப்படிப்பட்ட நளினா தன் வீட்டிலேயே ஒரு மன்மதனிடம் பேசி கொண்டிருந்தாள் என்பதை கேட்ட தோழிகள் சும்மா விட்டுவிட தயாரில்லை. சொல்லுப்பா, யார் லக்கி ஃபெலோ என்று கோதா துளைத்தெடுத்தாள். இதை பாருப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஸ்பெஷல் நியூஸ் எல்லாம் தர முடியாது. அப்பாவை தேடிக்கிட்டு வந்தவரிடம் பேசிக்கிட்டு இருந்தேன், அவ்வளவுதான் சொல்ல முடியும். நீங்க என்ன வேணா கற்பனை பண்ணிக்கங்க, எனக்கு கவலை இல்லை. இந்த விஷயத்தை யார் உங்ககிட்ட சொன்னதுன்னு தெரிஞ்சிக்காம நான் நகர மாட்டேன் என்று எரிச்சல் படர்ந்த குரலில் படபடத்தாள் நளினா. இத்தனை நாளி பேசியும் விஷயத்தை வாங்கி கொள்ள முடியாத ஏமாற்றம் கோதாவுக்கு. அது குரலில் தொனிக்க சப் சப்பிட்ட முகத்துடன், வேற யாரு, உங்க எதிர்பிளாட் வேணிதான் சொல்லுச்சுன்னு பிரபா சொன்னா என்றாள். வேணியின் பெயரை கேட்டதுமே எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றியது போல் கொதித்து போனாள் நளினா. முகம் சிவந்து போயிற்று. இப்பொழுது வேணி மட்டும் நளினாவின் கையில் கிடைத்திருக்க வேண்டும். தலைமுடியை பிடித்தே சுவரில் தலையை மோதி கொஞ்சு போட்டிருப்பாள். எவ என்ன சொன்னாலும் நம்பிடுறதா என்று சீறினாள் கோதாவை பார்த்து நளினா. ஏய் என்ன நீ சொன்னவ உங்க எதிர்பிளாட், அப்பவும் நம்பாம என்ன பண்றதாம் என்று கேட்ட கோதாவை பார்த்து முறைத்தாள். லஞ்ச் டைம் முடிஞ்சு மணி அடிக்கிறாங்க, கிளாஸுக்கு போ என்றாள் நளினா. நீ நான் வீட்டுக்கு போய் அந்த வேணியை ரெண்டில் ஒன்று பண்ணுற வரைக்கும் என்னோட கோபம் தீராது. இங் இந்த கோபத்துடனேயே போனால் நளினா வேணியை மொத்தி விடுவாள் என்பது கோதாவுக்கு தெரியும். அதனால் நளினாவை தடுக்க வேண்டும் என்று எண்ணி, இது இதை பார், நீ காதலிக்கலனா இல்லைன்னு சொல்லிட்டு போ, அதுக்காக அந்த வேணியை போட்டு புரட்டி எடுத்துறாத, அது அப்பாவி பொண்ணு என்று கூறியபடி நளினாவின் கையை பற்றினாள். என்னது அப்பாவி பொண்ணா என்று நொடித்த நளி நளினா, ஒன்றும் தெரியாத பாப்பா போட்டுக்கிட்டாளாம் தாப்பா என்று முகவாயை தோளில் இடித்து கொண்டாள்.
கையை வெடுக்கென்று விடுவித்துக் கொண்டு நீ போப்பா கிளாஸுக்கு என்று கூறியபடி விடுவிடுவென்று நடந்து போனாள் நளினா. கோதா சொன்னது போல் இந்த வேணி ஒரு அப்பாவி பெண்தான். கள்ளம் கபடு தெரியாது. அவள் அம்மாவை ஒரு அயோக்கியன் ஏமாற்றி விட்டு போனதின் அடையாளம்தான் இந்த வேணி. டீச்சராக பணியாற்றி வந்தவள் வேணியை சுமையாக கருதவும் இல்லை, கலைக்கவும் இல்லை. முழுசாக வேணியை பெற்று வளர்த்தாள். உங்க புருஷன் எங்கம்மா என்று யாராவது கேட்டால் அவன் போன இடம் புல் முளைச்சு போச்சு என்பாள். கணவன் என்ற ஒருவன் தன் வாழ்வில் இடம் பெற்றதாக அவள் நினைக்காமல் வாழ்ந்து வந்தாள். ஆனால் விதி விடவில்லை. மழையில் நனைந்து கிடந்த ஒயர் அவள் உயிரை குடி வேணி மாமா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். மாமிக்கு வேலை செய்ய ஓர் ஆள் கிடைத்த நிம்மதி. மாமாவுக்கு தான் அவளை படிக்க வைக்க வேண்டுமென்ற பொறுப்பு தலை தூக்கும். இங்க பாருங்க, உங்க தங்கச்சி ஒன்றும் சேர்த்து வச்சுட்டு போகல. எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. அதுகளை கட்டி வச்ச கடனே தீரலை. இந்த வீட்டு லோன் வேற. கடைக்குட்டி முகுந்தனை இன்ஜினியரிங் காலேஜில் சேர்க்கணும். செலவா இல்லை என்று பாய்ந்ததும் வாயை மூடிக்கொண்டார். வேணி வெகுளி பெண். படிப்பும் இல்லை, தானாக எதையும் கற்றுக்கொள்ளும் தீவிரமும் இல்லை. நன்றாக சாப்பிடுவது, வம்பு பேசுவது என்பதை தான் இதுவரைக்கும் நன்றாக செய்து வந்தாள். சமைக்கும் பொழுதே பொரியலை ஒரு கை பார்த்து விடுவாள். ஏண்டி வேணி, பொரியல் இவ்வளவு குறைஞ்சு போச்சு என்று மாமி கேட்டால் எடை குறைச்சலா இருக்கும். என்ன கேட்டா நானா தின்னேன், நாளையிலிருந்து நீங்களே சமையுங்க என்று பதிலடி கொடுப்பாள். இப்படிப்பட்ட வேணியிடம் சண்டை போடத்தான் நளினா கிளம்பி வந்து கொண்டிருந்தாள். அதே நேரத்தில் கடைத்தெருவில் மாவரைத்து கொண்டு வந்த வேணி அரவிந்தன் நிற்பதை பார்த்துவிட்டு நாளை எட்டில் பாய்ந்து அவன் எதிரில் நின்றாள். நீங்க தானே நேத்து நளினா வீட்டுக்கு வந்தீங்க, நான் பார்த்தேன். என் பேரு வேணி, நளினா வீட்டுக்கு எதிர் வீடு, ம் எதிர் ஃப்ளாட் என்று அறிமுகம் செய்து கொண்டவளை அதிசயமாக பார்த்தான் அரவிந்தன். வஞ்சனை இல்லாமல் வளர்ந்திருந்தாள். கண்களில் வெகுளித்தனம் மின்னிற்று. எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கித்தாங்களேன் என்று வெகு இயல்பாக அவன் கையை பற்றி இழுத்தாள் வேணி.